வணக்கம். தர்மம் தலையை காக்க வேண்டும், தலையை சீவக்கூடாது. எதற்காக சொல்கிறேன் என்றால், ஒரு அதிபதி தன் பிறந்த நாளுக்காக ஒரு பகுதியில் இருக்கும் ஆசிரமத்தில் 500 பேருக்கு பிரியாணி வழங்குவதாக அறிவித்தார். இதை தன்னுடைய நண்பர்கள், தனக்கு தெரிந்தவர்கள் அனைவரிடமும் சொல்லி மகிழ்ந்ததோடு, நீங்கள் அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் அழைப்பும் விடுத்தார். பிறந்த நாளும் வந்தாயிற்று. நண்பர்கள், தனக்கு தெரிந்தவர்கள் என அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். உணவு சாப்பிடும் நேரம் வந்ததும் அந்த அதிபதியின் பெருமைகளை அள்ளி வீசினார்கள். நேரம்தான் கூடிக்கொண்டே போனது. பிரியாணி போடுவதாக தெரியவில்லை. நமக்குத்தான் பசி வந்தால் பத்தும் மறந்து போயிடுமே. ஆமாம், விழாவுக்கு வந்தவர்கள் அனைவரும் பிரியாணியை சாப்பிட்டு விட்டார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த ஆசிரமத்தில் இருந்தவர்கள் நமுட்டு சிரிப்புடன் சிரித்து கொண்டார்கள். ஆம், மற்றவர்கள் ஏமாற்றப்பட்டதால் தானே இவர்களே ஆசிரமத்தில் இருக்கிறார்கள். ஏன் இப்படி இந்த மனிதர்கள் நாளுக்கு நாள் நம்மை ஏமாற்றி இவர்கள் வெற்று புகழை தேடிக்கொள்கிறார்கள்? ஏமாற்றுவது இவர்களது வாடிக்கையாக இருப்பது என்றுதான் மாறுமோ? அன்பு நண்பர்களே, நீங்களும் இது போன்ற நிகழ்ச்சி நடத்தினால் புகைப்படம் எடுத்து விளம்பரம் தேடுவதையும், ஆசிரமத்தில் இருப்பவர்களுக்கு வழங்கப்படும் உணவை உங்கள் நண்பர்களை அழைத்து வழங்குவதையும் தவிர்த்து விடுங்கள். தர்மம் தலையை காக்க வேண்டும். தர்மம் தலையை சீவக்கூடாது. நன்றி.